அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நோய் நலன் விசாரிப்பதை ஒரு அற்புத வணக்கமாக்கினார்கள். நிறைய நன்மையை தரக்கூடியதாக நமக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. நோய் நலன் விசாரிப்பது முஸ்லிம்களின் கடமைகளில் ஒன்னாக்கினாங்க. நோய் நலன் விசாரிப்பவருக்கு காலையில் ஒருத்தர் போனால் அவருக்கு 70,000 மலக்குகள் துவா செய்கிறாங்க பாவ மன்னிப்புக்கு. மாலையில் நலன் விசாரிக்க போனால் மாலையில் 70,000 மலக்குகள் அவருக்காக துவா செய்கிறாங்கன்னு சொல்லி நோய் நலன் விசாரித்தலை வலியுறுத்திய முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மது குடித்தவர் நோயானால் விசாரிக்காதீர்கள் என்று சொன்னார்கள். ஆக மது அது பாவங்களின் தாயாக இருந்து கொண்டிருக்கிறது. மது உள்ளே போனால் மதி வெளியே வந்துவிடும் என்பது தமிழ் பழமொழி. எனவே மதுவினுடைய தீமையை உணர்வதற்கு இஸ்லாமியர்கள் கடமைப்பட்டவர்கள். குல்லு முஸ்கரின் ஹராமுன், போதை தரக்கூடிய அத்துணையும் இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டது, ஹராம் என்று வலியுறுத்தி இருக்கிறது. ஏக அன்பிற்குரியவர்களே, மாநபியினுடைய வழிகாட்டுதலை பின்பற்றுவதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும்.